பீக்கங்காய் தோலுங்க, கேரட்டு தோல், அதிலே ஒரு ஆப்பிள் செய்வேனேன் அந்த தோல் எல்லாத்தையும் தோலை வதக்கிட்டு இன்றைக்கி ஒரு தொகையலுங்க. அதுக்கு தேவையான காரத்துக்கு பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு கொஞ்சம் பூண்டு போட்டுக்கணும், ஒரு கட்டி உரித்து போட்டுக்கணும். வதக்கிட்டு பார்க்கலாம். கேரட்டு தோல், பீக்கங்காய் தோல், ஆப்பிள் தோலுங்க, அதோடய 4 கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு தொகையில் அரைச்சி சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்துங்க. தோலெல்லாம் வதக்கியாச்சுங்க. மிக்சியில் போட்டு ஆறின பிறகு அரைக்க வேண்டியதான். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. பீக்கங்காய் பட்டை தொகையல், கேரட்டு எல்லா தோல் தொகையலுக்குங்க தேவையான அளவுக்கு கடலைப்பருப்பு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வறுத்து போட்டுட்டேன். புளி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு உப்பு வச்சுட்டேங்க. கேரட்டு, ஆப்பிள், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, புளி, உப்பு வச்ச தொகையல் ரெடிங்க. சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாங்க. லைக் பண்ணுங்கங்க. காயை விட தோலில் தான் சத்து அதிகங்க. வதக்கிட்டு தொகையல் அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.